இந்தாடிம்மா, எனக்கு ஒரு புடவை வாங்கின, நீ எங்கள் வெளிச்சத்தில் காமி.
இந்தாங்க அத்தை, பாருங்க.
என்னம்மா விலை அதிகமாக இருக்கும் போல இருக்குது.
என்னத்த இப்படி சொல்றீங்க? எங்கள் அம்மா வந்தால் நான் வாங்கி தர மாட்டேனா?
ரொம்ப நல்லா இருக்குடியம்மா புடவை பார்க்கவே.
பாசத்தில் வாங்கி கொடுத்தேன்னு நினச்சிங்களா? இதை நீங்கள் கட்டிட்டு மார்க்கெட்டுக்கு போகணும், அங்கே இருக்க காளை மாடு சிவப்பு கலரை பார்த்து உங்களை முட்டணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும்.
சரிம்மா, நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே பக்கத்து கோயிலில் போயிட்டு குளத்துல கால் நனைச்சிட்டு போயிடலாமா?
அதனால் என்னத்த, புண்ணிய காரியம் செய்ய கசக்குதா என்ன?
புண்ணிய காரியம் இல்லடி, நீ கால் நனைக்கும் போது உன்னை குளத்துலேயே பிடிச்சி தள்ளி விட்டு நீ அம்மா ஐயோன்னு கதறணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும்.
அத்தை போலாங்களா?
ஏண்டிம்மா, மாமியார் மருமகளை பற்றி எத்தனை சீரியல் பார்த்தாலும் திருந்தவே மாட்டீங்களா? மாமியார் மருமகளை சாவடிக்கணும்னு நினைக்கிறா, மருமக மாமியாரை சாவடிக்கணும்னு நினைக்கிறா. நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா?
ஏய் இரு இரு இரு, யார் நீ? நாங்கள் மனசுல நினைக்கிறதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
இருடி, அவன் மனசை நினைக்கிற சொல்லிட்டு போகிறான். நீ எப்படி என்னை மாடு முட்டி சாகணும்னு நினைக்கிற?
நீங்கள் மட்டும் என்னவா என்னை குளத்துல தள்ளி விட்டு சாவடிக்கணும்னு நினைக்கல?
ஆஹா, இவங்க சண்டைக்கு முடிவே இல்லை. இந்த இடத்துல இருக்க நமக்கு தான் ஆபத்து. இங்கேருந்து கிளம்பிடுவோம்.